இவருடைய வண்டவாளங்கள் தண்டவாளத்தில் ஏற்றப்படும். இது மாற்று கருத்தே கிடையாது. அதை சமாளிக்க தானி தெம்பு இருக்கா பார்க்க சொல்லுவோம். விஜய் வந்து அவர் ரசிகர் போட்டால் ரசிகர் போட்டால் ஓட்டு போ ஜெயிச்சிருவாரா? சமுதாயத்தில் இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் நாட்டை வளர்க்கணும், நாட்டை வழி நடத்தணும், மக்களுக்கு இதை செய்யணும்னு எண்ணக்கூடிய க தலைவர்கள் என்னோ தலைவர்கள் விமர்சனம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பல விமர்சனங்கள் உண்டு. ஆனால் மரியாதை கூட யாருமே பேச மாட்டாங்க. கடந்த சட்டமன்றத்தில் சில விஷயங்கள் நடந்தது, அது கூட அம்மையார் கூப்பிட்டு கண்டிச்சிருக்காங்க. அதே மாதிரி தலைவர் கருணாநிதி அவர்களும் இந்த அவர் ஆப்போசிட்டாக இருக்கும்போது சில விமர்சனம் அவரும் கண்டிச்சிருக்கார். ஸோ இதுதான். அதை விட்டுட்டு நீ வந்து மைக்கை பிடிச்சிக்கின்னு என்னமோ சினிமா ஷூட்டிங்கில் பேசுகிற மாதிரி நான் அவனை கழட்டுருவேன் இவனை கழட்டுருவேன்னா, ராஜா உன்னை கழட்டுறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. உன்னை வச்சு செய்வாங்க எல்லாரும். உன்னை பற்றி உன்னை வெளியே யாரும் பேசலை. பிரச்சாரன்ற போது பிரச்சார பீரங்கிகள்னு சொல்லுவாங்க பேச்சாளர்கள். அவங்கெல்லாம் வந்து உன்னுடைய டேட்டாவை எடுத்து எடுத்து கொடுத்துனே இருப்பாங்க.